ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நேற்று விகா விருது வாங்கினதில் எல்லாரும் ஒரு உச்சக்கட்ட மகிழ்ச்சியில் இருப்பீங்க. சிலருடைய விமர்சனமான ஒரு வருத்தங்கள் இருக்கு இல்லையா, அது பற்றியும் நான் இன்றைக்கி அடுத்தடுத்த வீடியோவில் பேசுகிறேன். நேற்று கொஞ்சம் பிஸியாக இருந்தேன். அது மட்டும் இல்லை, நானும் கொஞ்சம் சில கேள்விகளோடு இருந்தேன். அதனால் இன்றைக்கான எபிசோடில் நிறைய நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. அதனால் நிறைய வீடியோஸ் இன்றைக்கி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. என்னால் முடிஞ்சால் பண்ணுறேன். அதே சமயம் லைட்டாக பிரணவுக்கு கோல்டு, இன்றைக்கி அவனுக்கு ஸ்கூல் போகல. அதனால் எல்லாத்தையுமே நான் பேலன்ஸ் பண்ணணும். நேற்றே கொஞ்சம் அவனுக்கு முடியல, அதனால தான் நிறைய விஷயங்கள் பேச முடியல. இன்றைக்கான பகுதியில் கண்டிப்பாக பிக் பாஸ் போகிறாரு, சாரி மலேசியா போகிறாரு நம்மளுடைய குமரன். ஸோ அது மாதிரி ஒரு விஷயமும் இருக்குது. கண்டிப்பாக கங்கா ஒரு பிரியா விடையோட ஒரு வருத்தத்தோட நிறைய விஷயங்கள் அவங்களுக்குள்ளேயும் இருக்குது. கண்டிப்பாக அதுவும் கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னொரு ஹைலைட்டான விஷயம், விஜய் வந்து ரொம்ப வருத்தத்தில் இருக்கார். அவருக்கும் வருத்தங்கள் இருக்கும். சொல்லணும்னா பெண்கள் எந்த மாதிரி எல்லாம் இந்த குழந்தை ரிலேட்டடாக யோசிக்கிறோம், கவலைப்படுறோமோ, சில ஆண்கள், எல்லாத்தையும் நான் சொல்ல மாட்டேன், சில ஆண்கள் 90% வச்சுக்கலாம், சிலர் தான் பொறுப்பு இல்லாமல் இருக்கிறவங்க இருக்காங்க. எல்லா ஆண்களும் அப்படி கிடையாது. ஸோ விஜயும் அது மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. குமரனும் லாங்கில் இருந்து அந்த வருத்தம் இருக்குது. ஸோ அது மாதிரி ஒரு பகுதியும் இருக்குது. ஆனால் காவிரி இந்த அம்மா பார்த்த அந்த விஷயத்தை யோசிக்கல, அது ஹாப்பி தான். ஏன்னா ஒரு விஷயம் யோசித்து குழப்பிட்டு இருக்கிறது தான் இன்னும் குழந்தைய பாதிக்கும். அந்த ஒரு விஷயமும் ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இன்றைக்கான பகுதியில் விஜய் காவேரியோட அந்த பியூட்டிஃபுல் சீன் இருக்கு இல்லையா, அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல். நேற்று விருது வாங்கின தருணத்தில் இந்த மாதிரியான சீன்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். ஸோ அடுத்தடுத்து நிறைய சுவாரஸ்யமான நுணுக்கமான பாயிண்ட்ஸ் இருக்குது இன்றைக்கி எபிசோடில், அதை பற்றி நம்ம பேசலாம். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.